அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் ஆதித்யாவின் ஆன்மீகம். 3ஆம் தேதி ஜனவரி மாதம் வியாழக்கிழமை 12 ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களின் நேர்மைக்கு பலனாக உயர் பதவிகளும் சம்பள உயர்வும் உங்களை தானாக தேடி வரும். அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் அனாவசிய பேச்சுகளை தவிர்த்து கொள்ளவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். உடல் நலன் சீராகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, பிள்ளைகளின் போக்கில் கவனம் தேவை. புதிய ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். விஐபிகளின் நட்புறவு கிடைக்கும். இதனால் பல நல்ல செய்திகளும் வரும். பங்குச்சந்தையில் லாபம் ஏற்படும். உடல் நலனில் அக்கறை தேவை. வீட்டில் உள்ள பெரியோர்களின் நலத்திலும் அக்கறை காட்டுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அன்பர்களே, வீடு கட்ட எதிர்பார்த்து கொண்டிருந்த வங்கி கடன் கிடைக்கும். அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் நட்புறவு பலப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த நீண்ட நாள் குழப்பங்கள் முடிவுக்கு வரும். வாகனத்தில் சிறு பழுதுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கவனமாக இருக்கவும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் பாராட்டுகள் குவியும். பிள்ளைகளை நல்லபடியாக வழிநடத்தி செல்வீர்கள். வீட்டில் உள்ள பெரியோர்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். சிறு வியாபாரம் லாபம் தரும். உடல் நலம் சிறக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறம்.
கன்னிராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த சிறு சிறு சிக்கல்கள் தீரும். உங்கள் தொழிலை மேலும் பெருக்குவதற்காக பல கிளைகளை அமைப்பீர்கள். வீட்டில் இருந்து வந்த கசப்பான சம்பவம் விலகி மகிழ்ச்சியான சூழல் நிலவும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, தம்பதிகளுக்கிடையே புரிதல்கள் அதிகமாகும். மனைவி வழி உறவினர்களால் நன்மை உண்டு. வியாபாரத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதை சாதுரியமாக கையாண்டு லாபத்தை ஈட்டுவீர்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவுகள் தானாக தேடி வந்து பேசுவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம் நிறம். விருச்சக ராசி அன்பர்களே, மனதிற்கினிய விஷயங்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். தேகம் பளிச்சிடும். உடல் ஆரோக்கியமும் கூடும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். உறவினர்களின் திடீர் வருகையால் திடீர் செலவும் உண்டு. பணவரவு தாராளமாக உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, திருமண பேச்சுவார்த்தை சுபமாக முடியும். உங்கள் உறவுகளிலேயே நல்ல வரன் கிடைக்கும். திடீர் பயணம் ஆனந்தம் தரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இறை வழிபாடு நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். மகர ராசி அன்பர்களே, உங்கள் கடனில் ஒரு பகுதியை அடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தேவையான பணத்தொகை வரும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். கலைஞர்களுக்கு வரவேண்டிய மீதி தொகை கைக்கு வந்து சேரும். பங்குச்சந்தையில் லாபம் உண்டு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி அன்பர்களே, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவீர்கள். எதிர்பார்த்த வேலை தாமதமாக முடியும். மனைவியிடம் கோபப்பட வேண்டாம். சற்று பொறுமையை கையாள்வது நன்மை தரும். உயர் கல்விக்காக வெளியூர் பயணங்களை திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தை பெருக்க தள்ளுபடிகளை அறிமுகம் செய்து லாபத்தை அதிகப்படுத்துவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம்.
மீனராசி அன்பர்களே, அலுவலகத்தில் உங்களுடன் பணி பார்க்கும் நபர்களே உங்களுக்கு கெடுதல் நினைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் குடும்ப விஷயங்களை அனைவரிடமும் கூற வேண்டாம். உங்கள் குடும்ப உறவுகளை மட்டும் நம்புங்கள். மார்க்கெட் பிரிவினருக்கு அலைச்சல்கள் அதிகம். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. உங்கள் ஆரோக்கியத்தின் மீதும் அக்கறை செலுத்துங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.